மக்களே, Bigg Boss season nine contestants வெளியே வந்து ஒரு போட்டா போட்டி நடந்துட்டு இருக்கு. யாரு எக்ஸ் வலைத்தளத்துல போயிட்டு அதிக மணி நேரம் பேசுறா, எதெல்லாம் பேசுறோம் அப்படின்ற மாதிரி கடந்த ரெண்டு நாளா ஒரு போட்டா போட்டி நடந்தது. இன்னைக்கு மூணாவதா ஒரு நபர் போய் போயும் பேச போறாரு. இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதை பத்தின ஒரு முழுமையான அப்டேட்டும், மற்ற கண்டஸ்டன்ஸ் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க, என்னென்னலாம் தகவல் வருகிறது அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு லட்சம் இலக்கை நம்ம நெருங்க போகிறோம். அதுக்கு உங்களோட உதவி தேவை, அதையும் மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்பேஸ் மேட்டர்லேருந்து ஆரம்பிப்போம். ஸ்பேஸ் இப்போ நம்ம யூடியூப்லாம் போட்டு நம்ம வீக்கெண்ட் வீக்கெண்டு ஒன்று பண்ணுவோம் இல்லையா? நான் ஹோஸ்ட்டாக இருப்பேன், மற்றவங்களாம் வந்து பேசி ஒரு கருத்து தெரிவிக்கிறது, அதில் விவாத மேடையாக மாறும்ல. அதே மாதிரி தான் எக்ஸ் வலைத்தளத்தில் நடக்கும். ஓகேவா? அதில் என்ன பண்ணியிருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆறரை மணிக்கு மேலே, கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆறரை மணிக்கு மேலே பார்வதியோட ஃபேன்ஸ், பார்வதியோட ஃபேன்ஸ் கும்பல் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு ஸ்பேஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்வதியும் வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்திருக்காங்க. வந்து கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் ஃபைவ் ஹவர்ஸ், ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே வந்து அந்த ஸ்பேஸ் நடந்திருக்கு. பல பேர்கிட்டையும் பார்வதி பேசியிருக்காங்க அப்படின்றது தான் இது. அதை நான் முழுசாக கேட்கல, அதோட வீடியோஸ் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். இது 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 சின்ன சின்ன திவ்யாவை பற்றி பேசினது, இதெல்லாம் பற்றி பேசினது, அது அவங்களுடைய ஃபேன்ஸும் மற்றவங்களை எப்படி பார்க்குறாங்கன்றது அவங்க கிட்ட சொல்ல, அவங்களும் அதுக்கு ரியாக்ட் பண்ண அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரில. அஞ்சு மணி நேரம் பேசிக்கிட்டு எங்கள் ஃபேன்ஸ் தான்ப்பா பயங்கரமான ஃபேன்ஸு, பத்தே இல்லையா பார்வதிக்கு ரெஸ்பான்ஸுன்ற மாதிரி எத்தனை பேர் கேட்டிருக்காங்க, எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்ற மாதிரி அது ஒரு பக்கம் பேசியிருக்காங்க. சரி, அதாவது உருப்படியாக போச்சான்னு பார்த்தா அதுலேயுமே பார்வதி ஒரு விஷயத்த பேசி அது ஒரு பயங்கர கான்ட்ரவர்சியாக மாறிடுச்சு. அப்படி என்ன பேசியிருக்காங்கன்னா, அதில் ஒரு டிரான்ஸ் உமன் இருந்திருக்காங்க போல. அதில் வந்து அவங்க ஏதோ பார்வதியோட ஃபேனாக இருந்திருக்காங்க, பார்வதியை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க போல. அதில் வந்து ஒரு அவங்கள நீங்கள் அட்ரஸ் பண்ண தெரில, ஒழுங்காக இதை கூட அட்ரஸ் பண்ண தெரிலையான்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி உருவாயிருச்சு. ஏன்னா டிரான்ஸ் உமன் அவங்கள வந்து நீங்கள் எப்படி அட்ரஸ் பண்ணிருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ரஸ் பண்ண, அவர் அவர்ன்றதை நீங்கள் எப்படி அட்ரஸ் பண்ணுவீங்க அப்படின்ற வார்த்தையை பார்வதி பயன்படுத்திட்டாங்க போல. அவர்ன்ற வார்த்தையை அதை எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம்? இவ்வளோ ஃபெமினிசம், இவ்வளோ பெரியாரிசம் பேசியிருக்கீங்க, பட் ஒரு டிரான்ஸ் உமனை எப்படி மென்ஷன் பண்ண கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற கேள்விகளும் அந்த ஒரு கேள்வி அந்த வீடியோ எடுத்து போட்டு பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. என்னடா இது, ஒரு ஸ்பேஸுக்கு வந்து ஒரு பேசுனது ஒரு குத்தமா அப்படின்ற மாதிரி பார்வதியோட நிலைமை மாறி போச்சு. ஸோ இல்லை இவ்வளோ இது பேசணும்னா அதையும் கரெக்டாக பார்த்து பேசியிருக்கணுன்றது அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் கரெக்டு தானே. இவ்வளோ நியாயம் இதெல்லாம் பேசுறீங்கல்ல, அப்போ இதையும் நீங்கள் பார்த்து பேசியிருக்கணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கான பதிலும் ரெஸ்பான்ஸும் கிடையாது. இதில் இது மட்டும் தான் நான் முழுசாக போய் கேட்கல. யாராவது போய் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா அஞ்சு மணி நேரம் திணற திணற பேசியிருக்காங்க நிறைய விஷயங்கள். நீங்கள் போய் பேசி தெரிஞ்ச பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பட் அஞ்சு மணி நேரம் பே சில பேர் கேட்பாங்க, நிறைய ஸ்பேசஸ்ல கேட்குற பொறுமை இருக்கும். ஆனால் நமக்கு இப்போ அந்த பொறுமை இல்லை. பிபி இருக்கும் போது ஓகே, பிபி இல்லாதப்ப ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் உங்ககிட்ட கன்வே பண்ணிடுறேன், நீங்கள் போய் பார்த்துங்க. ஓகே, அடுத்து நேற்று ஒரு ஸ்பேஸ் நடந்திருக்குது. ஓகே, அதில் வந்து சாண்ட்ரா வந்து உள்ள என்ன பண்ணாங்களோ அதைத்தான் வெளியே வந்து பண்ண மாதிரி தான் இருந்தது. சாண்ட்ராவோட ஸ்பேஸுமே நடந்திருக்கு. கிட்டத்தட்ட two hour fifty two minutes அவங்க உட்காந்து பேசி நிறைய பேர்கிட்ட பேசியிருந்தாங்க. சாண்ட்ராக்காக ஸ்டாண்ட் பண்ணவங்களுக்கும் சாண்ட்ராக்காக எமோஷனலாக ஃபீல் பண்ணவங்களுக்கும் நிறைய விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க போல இருக்கு. ஸோ அதையும் நீங்கள் போய் கேட்டு யாராவது பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. பார்வதி ஸ்பேஸ் எப்படி இருந்தோ அதே மாதிரி இவங்க ஃபேன்ஸ் அவங்க கேட்குற கேள்விக்கு அவங்க அப்படி பிஹேவ் பண்ணியிருப்பாங்க, வேற எதுவும் கிடையாது. அது ஒன்று. மூணாவது, இன்னைக்கு ஒரு ஸ்பேஸ் நடக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கமருதீன் இருக்கார்ல, கமருதீன் கமருதீனோட ஸ்பேஸ் பத்து மணிக்கு இன்னைக்கு ட்விட்டர்ல நடக்க போகுது. யாராவது கமருதீன் கிட்ட போய் பேசணும், உங்களுக்கு கேள்வி கேட்கணும், இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் இப்போ கரெக்டாக எக்ஸ் வலைத்தளத்தில் போய் பார்த்தீங்கன்னா யாராவது ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கமருதீனோட ஸ்பேஸையும் நீங்கள் கேட்கலாம், இது பண்ணலாம். இதுதான் ஓகே இந்த ஸ்பேஸோட அப்டேட்ஸ். ஓகே, அடுத்து வேற யார் போறாங்கன்னு தெரில. சபரி ஆல்ரெடி போயிட்டாரு, மிச்சம் யாராவது கூப்பிட்றதுக்கான வெயிட்டிங் இருக்கும், பாருங்க. அடுத்து இன்னொரு பக்கம் பாரு, கமர்தீன் மற்றும் அந்த கமர்தீனோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாருமே இப்போ ரீசெண்டாக எங்கேயோ சென்னையில் மீட் பண்ணியிருக்காங்க போல. அந்த ஒரு ஃபோட்டோவுமே எடுத்து போட்டு வைரல் ஆகிட்டு இருக்கு. பாரு அண்ட் க கம்மு வந்து க்ளோஸாக தான் இருக்காங்க. அது வீட்டுக்குள்ளே இருந்த ரிலேஷன்ஷிப் வெளியுமே வந்து தொடருது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அது அவங்களுடைய பர்சனல், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். பட் எனக்கு என்ன ஒரு மாற்று கருத்துனா, அவங்க ஒரு பாட்காஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த பாட்காஸ்டோட நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு நிமிஷம் zero point three seconds. Okay, அது நாலு புள்ளி ஒரு லட்சம் வியூஸ் போயிருக்கு. டூ டேஸ்க்கு முன்னாடி போட்டிருக்காங்க. அதில் அவங்க சொன்ன நிறைய பதில்களும் நிறைய விஷயங்களுமே வந்து முரண்பாடுகளை ஏற்படுத்துது அப்படின்றது தான் நான் நம்புறேன். எல்லாமே அவங்க வந்து பேசி வச்சு பண்ண மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது ஒரு சில விஷயங்கள். ஏன்னா வீட்டுக்குள்ளே இருந்ததும் வீட்டுக்கு வெளில வந்து இந்த வீடியோவில் அவங்க சொல்றதுமே நிறைய விஷயங்கள் முரண்பாடு எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்சு போச்சுன்றதால நான் அதை விட்டேன். அதை போயிட்டு இன்னும் டீட்டெயிலாக நோன்றதோ இது பண்ணுறதோ இல்லை. ஆனால் அதில் நிறைய முரண்பாடு இருக்குது. அதை வந்து எப்படி நான் பார்க்குறேன்னா, ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, கொடுத்ததுக்கப்புறம் அது பதில் வந்து பார்வதி கொடுக்கணுன்றதுக்காக பாட்காஸ்ட் மூலியமா பதில் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அப்படி தான் மூணு பாட்காஸ்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. எப்படி ஃபர்ஸ்ட் வந்து அங்கே ஆங்கரும் பார்வதியும் ஒரு பாட்காஸ்ட்டு, ரெண்டாவது நிறைய பேரோட இன்டர்வியூ முடிஞ்சுதா ஃபேன்ஸ் மீட்டு, அதை பேஸ் பண்ணி ரெண்டாவது பாட்காஸ்ட்டு, மூணாவது பாரு அண்ட் கமருதீனை பேஸ் பண்ணி நிறைய டாக்ஸ் எல்லாம் வெளியே போச்சு இல்லையா, அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி அதெல்லாம் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன, பாரு இதை கூட இருந்த அதில் நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணது அப்படிதான் இருந்தது. ஒரு ஷோவில் எப்படி பிஹேவ் பண்ணணும், எந்த மாதிரி இது பண்ணணும் அப்படின்றது அவங்க தெரிஞ்சிருக்கணும். அதை கூட அவங்க தெரியாம இங்க வந்து அது விளக்கம் கொடுக்குற மாதிரி பேசுறாங்க. அதை நியாய அவங்க வீட்டுக்குள்ள பண்ணதை எல்லாமே நியாயப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. அதெல்லாம் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாது. நீங்க யாராவது போய் பார்க்கணும்னா அதையும் பார்த்து தெரிஞ்சுங்க. ஏன்னா அது நம்ம கொஞ்சம் அந்த ப்ரோமோ கேட்கும் போதே நமக்கு இதுவாகுது. ஸோ இது அவங்களுடைய அந்த பாட்காஸ்டோட டீட்டெயில்ஸ். ஓகே, அடுத்து நேத்து நடந்த சம்பவங்களை பத்தி பேசுவோம். கனி பர்த்டேவோட செலிப்ரேஷன் நடந்திருக்குது. அதுல வினோத், சபரி, விக்ரம், சுபி இவங்க எல்லாருமே போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஒரு பயங்கரமான ஒரு பார்ட்டி மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதோட ரீல்ஸுமே நம்ம சேனலோட ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். அதை யாராவது பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா போய் பார்த்து தெரிஞ்சுங்க. அடுத்து அதே துஷாரோட பர்த்டேவும் சேம் நடந்திருக்கு. துஷார் சேர்ந்து அண்டா காக்கசம் அப்படின்ற ஷோக்கு போயிருக்காங்க. துஷாரு, வியானா, சபரி, எஃப்ஜே, சுபிக்ஷா, அரோரா, வினோத், ஆதிரை இவங்கெல்லாம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அந்த செட்டிலையுமே ஒரு கேக்கை வெட்டி துஷாரோட பர்த்டே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்கிற விஷுவல்ஸுமே நம்மளால பார்க்க முடியுது. அதை ஃபோட்டோ ஒன்னா நான் வைக்கிறேன், அதை வீடியோ நம்மளால போட் போஸ்ட் பண்ண முடியாது, அது சம் பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால் அந்த போஸ்ட்டை மட்டும் அந்த ஃபோட்டோ முடிஞ்சால் நான் த அந்த இதில் போடுற கம்யூனிட்டியில் போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுங்க. இங்கே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி அதையும் என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இது ஒன்று. அடுத்து வினோத் மற்றும் வியானாவோட ரீல்ஸ் நீங்களே பார்த்துருப்பீங்களே, அவர் பாட்டு பாட, வியானா ரசிக்க, இதை கேட்க அந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே, அடுத்து இன்னைக்கு சாண்ட்ரா அவர்கள் பதினேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று அங்கே பார்த்தீங்கன்னா மெஸ்ஸி இன்ஸ்டிடியூட் ஆஃப் இது இன்ஃபர்மேஷனல் டெக்னாலஜி அப்படின்ற காலேஜுக்கு இன்னைக்கு போயிருக்காங்க விருந்தினராக. ஸோ வெளியே வந்து அதிகமான ஒரு சீஃப் கெஸ்டாக போன ஒரு நபர் யாருன்னா சாண்ட்ரா அப்படின்றதுல மாற்றுக்கிறதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது நாலாவதுன்னு நினைக்கிறேன். நாலாவது காலேஜுக்கு போறாங்க சாண்ட்ரா. வேற எந்த கண்டஸ்டன்ஸுமே நாலாவது காலேஜ் ஒன்று ரெண்டு தான் போயிருப்பாங்க. ஆனா நாலாவது காலேஜுக்கு போற அளவுக்கு சாண்ட்ராவோட ரீச் பயங்கரமா ஆயிருக்குது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து எஃப்ஜே மற்றும் கமருதீன் ரீசெண்டா மீட் பண்ணியிருக்காங்க போல. அதோட வீடியோவுமே கமருதீன் அவருடைய போஸ்ட்ல போட்டிருந்தார். கமருதீன் சாப்பிட, எஃப்ஜே பின்னாடி ரியாக்ட் பண்ண, இதெல்லாம் பண்ண அப்படின்ற ஒரு செக்மெண்ட்டையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒன்று. அடுத்து கப சபரி, கெமி, பூர்ணிமா, ஜோவிகா சிவராத்திரி அணி கண்ணு கண்ணு முழிக்கணும்னு வாங்கல, அங்கே கோயிலுக்கு போயிட்டு சபரி வந்து இந்த மாதிரி கோவில் இந்த மாதிரிலாம் நிறைய இடங்கள் போவார் போல. அவர் கூட நிறைய பேர் போயிருக்காங்க. அந்த ஒரு ஃபோட்டோஸும் நிறைய பேசு பொருளாக மாறி இருக்குது. நம்ம கமெண்ட்ஸ்லையுமே அப்படி தான் வருது. அவர் போட்டதுலையுமே நிறைய பேசு பொருளாக அது ஒரு மாதிரி இருக்குது. அதை நம்ம அப்படி பார்க்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அது வந்து சிவராத்திரி அவங்க ஃபெஸ்டிவலை கொண்டாட போகிறாங்க, அந்த ரீதியில் எடுத்துகிட்டு போகலாம். இதில் எதுக்கு இப்படி அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. அடுத்து இவர் இருக்கார்ல விக்கல் விக்ரம், அவர் என்ன பண்ணியிருக்கார், விஐடி சென்னையில் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி ஒரு ஷோ, ஐ மீன் ஒரு இதில் போயிட்டு பேசியிருக்கார். பயங்கரமான ரெஸ்பான்ஸ் விக்கல்ஸ் விக்ரம் கிடச்சிருக்கு. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாண்டப் காமெடின்னு இந்த மாதிரி நிறைய ஷோஸ்லாம் பண்ணுவார் இல்லையா, அந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே அங்கே ஒரு பயங்கரமாக கிடச்சிருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. அடுத்து ஸ்டார் மியூசிக் ஷோவில் கேம் எவ்வளோ போய் ஜெயிச்சாங்கன்னா நூறுரூவா ஜெயிச்சிருக்காங்க மக்களே. நூறுரூவா, ஐம்பது ரூபா இல்லை முட்டையோ இது ஏதோ ஜெயிச்சிருக்காங்க. நான் முழுசாக பார்க்கல, இன்ஃபர்மேஷன் மட்டும் கேட்டது தான். ஸோ அந்த ஷோவை பார்த்து உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஆனால் பயங்கரமாக கமருதீனை வச்சு செஞ்சிருக்காங்கன்றது மட்டும் நான் கேள்விப்பட்டேன். உங்களோட கருத்துக்களை அப்படியே கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. இன்னொன்று, நீங்கள் எல்லாம் என்னடா பண்ணுறீங்க கொண்டாட்டம் எங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெலுங்கு பிக் பாஸ்ல ரெண்டு கொண்டாட்டம் வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. எப்படி ரெண்டு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் ஓஸ்டான நாகார்ஜுனா கூட வந்து கலந்து கொண்டிருக்கிறார். அதை பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்றது நம்மளால பார்க்க முடியுது. ஸோ தயவு செய்து அங்கே பார்த்தாவது அந்த கொண்டாட்டத்தை எப்படி பண்ணணும்னு கற்றுக்குங்கடா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது.
அது ரெண்டு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு, ப்ரோமோ வீடியோ. அது ரெண்டுத்தையுமே நீங்க போய் பாருங்க. இப்போ இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஆறு ஆறு மணிக்கு தான் அதை டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. ஹாட் ஸ்டார் வச்சிருந்தீங்கன்னா நீங்க போய் பார்க்கலாம். அந்த ப்ரோமோவே பயங்கர என்கேஜ்மெண்ட்டாக, பயங்கர ஃபன்னாக, சஸ்பென்ஸ் எல்லாம் நிறைய விஷயங்கள் வச்சு ரிவீல் பண்றாங்க. சூப்பராக இருக்குது அது பார்க்கறதுக்கே. ஆனால் தமிழில் என்னன்னா கொண்டாட்டமும் வருமான்னு தெரில. ஏன்னா அந்த நிலைமையில தான் இந்த சீசன் கண்டஸ்டன்ஸ் இருக்கு. ஐப்பும் கிடையாது பெருசா. அதுல நீங்க இந்த கொண்டாட்டத்துக்கு வெயிட் பண்றதுக்கு நீங்க தெலுங்கு பார்க்கலாம் கூட அந்த கொண்டாட்டத்தை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபன்னா என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கொண்டு வீடியோ முடிக்கிறேன். நாளைக்கு உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் உடைக்கிறேன். நாளைக்கு வந்து நாளைக்குலேருந்து ஒரு ஒரு வார காலம் வந்து எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க போது அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் நான் நாளைக்கு ரிவீல் பண்ணுறேன். அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.